வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். கலைஞர் கருணாநிதி பிறந்த நாள் 14வது ஆவட்டத்தில் வட்ட செயலாளர் ஏகா.கார்த்திகேயன் Ex.MC ஏற்பாட்டில் KP. சங்கர் MLA அறுசுவை உணவு வழங்கினார். திருவொற்றியூர் 14வது ஆவட்டத்தில் வட்ட செயலாளர் ஏகா.கார்த்திகேயன் Ex.MC ஏற்பாட்டில் மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் கலைஞர் மு கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் மற்றும் நூற்றாண்டு நிறைவு நாளை முன்னிட்டு இன்று 9.6.2024 திருவொற்றியூர் தாங்கல் பீர் பைல்வான் தர்கா சாலையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியின் திருவுருவ சிலை அருகில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP. சங்கர் தலைமையேற்று பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். முன்னதாக முன்னாள் முதல் அமைச்சர் மறைந்த டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சி பாக முகவர்கள் P Dhanapal, A Sebastian, P S Manivannan, P Abdul Kader, M Kalesa, S Gopi, D.A Neviraj, V Vinoliya, K Karthik ஆகியோர் வரவேற்க எம் எத்திராஜ் என்கின்ற குட்டி, R Abdul Salim, R Dilliraj, V Imayavaramban, R Tailor Babu, S Hari, A Karthik, P S Thenmozhi, S Michael, ஞா George, A Rajan, R Anto Mason, SIV Mamallan ஆகியோர் முன்னிலையில் ப பால உமாபதி, போட்டோ செந்தில், பந்தய Sekar, K Shanmugaraj, Prabhu, Lawrence, Sudhakar, Ramesh, Raja, SI Jothi, Premkumar, Udhayakumar, Murugan, Ghulam Khaja, ST Mani, Magilan, 13வது வட்ட பிரதிநிதி கே கார்த்திகேயன், ஆனந்தன், கருணாநிதி, 14வது வட்ட சங்கர், வாசுகி, பாத்திமா, மகா, பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.